வெளியே எழுதியிருப்பார்கள், கவனமுடன் அடிகளார் முதல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் ஆறு ஒன்று முதல் பதினொன்று அப்படியே இங்கே எழுதி வச்சுக்கிறேங்க. நம்முடைய சமூகத்திலேயே பல இனங்கள் இருக்கின்றன. மிக வலிமையான படை, ஆனால் எப்பொழுதும் தோல்வியையே அடைந்து கொண்டிருக்கும். அது என்ன இனம் தெரியுமா? மிக வலிமையான படை, ஆனால் தோல்வியையே அவர்கள் அடைவார்கள். பதில் சொல்லுங்க, அது யாரா இருக்கும்? யாரு? நாம தான். பறவை இனம், மீனவர்களாகிய நாம் மிக வலிமையானவர்கள், ஆனால் ஈஸியாக தோத்துருவோம், உடஞ்சிருவோம். எப்படி? இன்றைய முதல் வாசகத்தில் கூறுவது போல, நீங்கள் ஒருவர் மீது மற்றவர் வழக்கு தொடருவதே உங்களுக்கு ஒரு தோல்வியாகும். ஏதாவது பிரச்சனைனா எங்க போவோம்? உடனே யார்கிட்ட? இன்னைக்கு வாசகம் எக்ஸாக்ட்லி கரெக்டாக நம்முடைய சமூகத்துக்கு பொருந்தும். ஒரே விசுவாசம், ஒரே தாயை வழிபடுபவர்கள், ஒரே இனம். ஆனால் நமக்குள்ளதான் என்ன செய்வோம்? அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இவங்க அவங்க மேலே கேஸு, நமக்குள்ளதான். வேறொரு வேறொரு இனம் இல்லை. சில நேரம் பார்த்து வியப்படைவது உண்டு. ஒரு பங்கில் ஒரு தந்தையானவர் நல்லவற்றையே சொல்லி வந்தார், கேட்குற மாதிரி இல்லை. எங்க போயிட்டாரு? போலீஸை கொண்டு வந்து இறக்கி அடக்கிட்டார் ஊரை. அப்பொழுது ஒருவர் என்னிடம் கேட்ட கேள்வி, இது முறையா? இது நல்லதொரு முறையா? போலீஸ் காவல்துறையினரை கொண்டு வந்து அடக்கி ஆள்வது முறையா? அதுவும் ஒரு குருவானவர் செய்வது தகுந்ததா என்று கேட்டார். அப்ப நான் அவருக்கு பதிலடி கொடுத்தேன். தந்தையானவர் அன்போடும் பண்போடும் கூறி வந்தார், நீங்கள் கேட்பதாக இல்லை. ஆனா காக்கி சட்டை போட்டுட்டு வந்து சொன்னவுடன் ஐயா ஐயா சொல்லுங்க. அதே இது மக்களே, இப்படி இருங்க, ஃபங்க்ஷன் நேரத்தில் சண்டை போடாதீங்க, ஆங்காங்கே குடிக்காதீங்க, ஒழுக்கத்தோடு நடந்துக்கிறங்க, வெளியிருக்க சேரையெல்லாம் ஒழுங்காக பயன்படுத்துங்க என்று வெள்ளை அங்கேயே போட்டுட்டு அன்போடு சொன்னப்பும் கேட்கல. காக்கி சட்டியை போட்டுட்டு கம்பு எடுத்துட்டு வந்தவொடனே ஐயா அடங்கி குறுங்கி போய் கிடக்கின்றோம். அப்போ சொல்லுங்க, புனித பவுலடிகளார் என்று கூறுவது போல உங்களில் ஒருவர் கூட ஞானம் உள்ளவர் கிடையாதா? உங்களில் ஒருவர் கூட ஞானம் உள்ளவர் கிடையாதா? உங்களுக்குள்ளான பிரச்சனையை நீங்களே தீர்த்து கொள்ள முடியாதா? வீட்டுக்கு போய் இதை வாஸ்து பாருங்க. என்ன இன்று இதே ஊரிலும் சம்பந்தப்பட்டவங்க இருக்கீங்களான்னு தெரியல, சொந்த சகோதரர்களுக்குள் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வீடு யாருக்கு, சொத்து யாருக்கு, போலீஸ். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவோம், பிரச்சனை தீர்ந்து போச்சு. ஆம் அன்பின் சொந்தங்களே, மிக வலிமையான இனம் நம் இனம், மிக புத்திசாலியான கூர்மை மிக்க இனம் நம் இனம். ஆனால் ஒருவர் ஒருவருக்குள்ளேயே அடித்து பிடித்து கேஸு மேலே கேஸு, பிரச்சனை, ஊர் இரண்டாக. ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்று பவுலடிகளார் கூறுவது போல ஹேண்டில் வித் கேர். இறைவன் கொடுத்த மிக அருமையான பொக்கிஷம் இந்த உறவுகள். இந்த உறவுகளை நாம் கவனமுடன் பேணி காக்கிறோமா? சிந்திப்போம். ஆமன்.